இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மாவில் ஒட்டுக்கட்டும் தொழில்நுட்பங்கள் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் Jeenur தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலை துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் ஐ GEETHALAKSHMI அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ வந்து மாலை நம்ம மாவோட மா தாய் இது தாய் தோட்டத்தில் தான் இருக்கோம். இதில் எதுக்காக நம்ம வந்து மாலை இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ஒட்டுக்கட்டுதல் போகிறோம் அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து நம்ம விதை மூலம் இனப்பெருக்கம் செஞ்சுட்டு இருந்தோம். பட் முன்னாடி இனப்பெருக்கம் செய்கிறப்ப அந்த விதை மூலம் போனோம்னா நம்ம மகசூலை பார்க்குறதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆகிடும். ஆனால் நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஒட்டுக்கட்டுதல் மொட்டுக்கட்டுதல் பதியம் போடுறது மூலம் ஒரு மூணு வருஷத்தில் இல்லை நாலு வருஷத்தில் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற குணங்களோட உள்ள பழங்களை நம்ம மகசூலில் எடுத்துட முடியும், நம்ம அறுவடை செஞ்சிட முடியும். அதுக்காக மெயினாக நம்ம ஒட்டுக்கட்டுதல் போகிறோம். ஒட்டுக்கட்டுதல் போகிறது வந்து நம்மளுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று, வேகமாக மகசூல் பார்க்கணும். இன்னொன்று, நம்ம எதிர்பார்க்குற தன்மை என்ன என்ன குணங்கள் வேணுமோ, இப்போ நம்மளுக்கு வந்து பழம் கொஞ்சம் பெரிய பழமாக இருக்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், ப்ளஸ் நிறைய காய் நிறைய காய்கள் எடுக்கணும் அந்த மரத்தில். இன்னொன்று ஆஃப் சீசன்லேயும் நம்மளுக்கு எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒட்டுக்கட்டுதல் தான் முறையான மெத்தட். அந்த ஒட்டுக்கட்டுதலில் நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. அப்ரோச்சும்போம், சாஃப்ட்வுட் கிராஃப்டிங், எபிகாட்டைல், எக்கச்சக்க கிராஃப்டிங் ஒட்டுக்கட்டுதல் முறைகள் இருந்தாலும் முக்கியமாக ரொம்ப சக்ஸஸ் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் சக்ஸஸ் கொடுக்குது ஃபார்மர்ஸ்க்கு அப்படின்னா மெயினாக அப்ரோச், இன்னொன்று வந்து சாஃப்ட்வுட் கிராஃப்டிங், ரெண்டு மெத்தடில் தான் போவோம். இந்த ஒட்டுக்கட்டுதல் முறைக்கு ரெண்டே ரெண்டு தான் தேவைப்படும். இது வந்து ஒன்று வேர்ச்செடி ஒன்று வேணும், இன்னொன்று தாய் செடி வேணும். வேர்ச்செடி அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்டு மாம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த போடுற கொட்டையை ஒரு சின்ன ஒரு தொட்டியில் ஒரு நல்ல பாலித்தீன் பாலித்தீன் பேக்லேயும் வளர்த்தலாம், இல்லைன்னா தொட்டிலையுமே நல்ல ஒரு மண், செம்மண், மணல், குப்பை இதெல்லாம் கலந்து அதில் கொட்டையை போட்டு அது ஒரு பென்சில் திக்னஸ் வர்றதுக்கு நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு eight to ten months, at least ஒரு வருஷம் ஆகிடும். அந்த பென்சில் திக்னஸ் வர வரைக்கும் நம்ம நர்சரியில் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒட்டுக்கட்டுதலுக்கு நம்ம தாய் தாய் தோட்டம் எங்கே இருக்கோ அந்த வேர் செடியை எடுத்துகிட்டு வந்துடணும். அது வந்து வேர் செடி நம்ம க குட்டையை போட்டு இது பண்ணுறது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே தாய் செடி தோட்டத்திலேருந்து நல்ல தாய் செடி தோட்டத்தில் நம்ம வந்து அந்த தாய் குச்சி எடுக்கிறதுமே வந்து அது வந்து மொட்டு எடுத்துருக்கணும். அந்த மொட்டு எடுத்துருக்கிற பருவத்தில் மட்டும்தான் அந்த குச்சிகளை தேர்ந்தெடுத்து ஒட்டுக்கட்டினா மட்டும்தான் நம்மளுக்கு நல்லா ஒட்டுக்கட்டின செடி வந்து நல்லா காய் எடுத்து நல்லா வரும், நம்மளுக்கு நல்லா துளிர்த்து நல்லா வரும். இல்லை அப்படி இல்லாமல் நம்ம வெறும் சாதாரண குச்சி எடுத்தோம்னா அது துளிர்த்து வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால மொட்டுக்கள் இருக்கிறதா இருக்கிற பார்த்து தாய் குச்சியில் எந்த அளவுக்கு நம்ம ஒரு பென்சில் திக்னஸ் உள்ள வேர்ச்செடி எடுக்கிறோமோ அதே பென்சில் திக்னஸ் உள்ள தாய் செடியை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து ஒட்டுக்கட்டுவோம். ஒட்டு கட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே எந்த கிளையில நம்ம வந்து அந்த தாய் செடி குச்சி எடுக்கிறோமோ அதை ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே இலையெல்லாம் உருவி விட்டுருவோம். இலையை உருவுறது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அந்த செடியை ஒரு ஸ்ட்ரெஸ் நிலைக்கு கொண்டு போய் பூ மொட்டுக்கள் அதிகமாக எடுக்கிறதுக்கு அதை நம்ம வந்து இன்டியூஸ் பண்ணுறோம். நம்ம ஸ்ட்ரெஸ் கொடுத்தா தான் வந்து இலைகளை உருவுனா உடனே ஆட்டோமேட்டிக்காக அது பூ எடுக்கிற மொட்டுக்கள் எடுக்கிறதுக்கு போயிடும். அந்த மொட்டுக்கள் எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த குச்சிகளை தான் நம்ம தேர்ந்தெடுத்து பென்சில் திக்னஸ் உள்ளது, எப்படி வேர் செடியில் எந்த திக்னஸ் குச்சி எடுக்கிறோமோ அதே திக்னஸ் உள்ள குச்சியை தான் நம்ம வந்து தாய் செடியிலையும் எடுக்கணும். எடுத்து ரெண்டு வகையில் ஒட்டு கட்டுவோம். ஒன்று ஸ்லாண்டிங் கட் கொடுத்து ஒட்டு கட்டுவோம். இன்னொன்று வந்து ஒரு பிளவு ஏற்பட்டு அந்த பிளவுக்குள்ளார சொருகி இது பண்ணுவோம். இது ஒட்டு கட்டினதுக்கப்புறம் நல்லா ஒரு பாலித்தீன் டேப் வச்சு நல்லா சுற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு கவர் மட்டும் போட்டுருவோம். ஏன்னா கவர் போடுறது எதுக்குன்னா நம்ம கட்டின பாகம் வந்து துளிர்த்து வர்றதுக்கு முன்னாடி அது காஞ்சு போயிடக்கூடாது, ஈரம் வேணும். அதனால ஒரு கவர் போட்டுட்டோம்னா அதுக்கு வேணுங்கிற ஹியூமிடிட்டி, அதுக்கு வேணுங்கிற ஈரப்பதம் அவசியம் போய் ஆகணும். அந்த ஈரப்பதம் கொடுக்கறதுக்காக அந்த கவர் போட்டு விட்டுருவோம். அதுக்கப்புறம் நமக்கு ஒட்டு கட்டின செடி நல்லா வந்திருக்கா வரலையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை மாதம் விட்டுருவோம். ரெண்டரை மாதம் விட்டுட்டு இது இந்த ரெண்டரை மாதமுமே அந்த ஒட்டு கட்டின பாகத்துக்கு கீழே உள்ள பாகங்களையெல்லாம் எடுத்து விட்டுட்டே இருக்கணும். நம்மளுக்கு தேவை மேலே உள்ள பாகம் மட்டும்தான். ஏன்னா நம்ம கீழே உள்ள பாகம் வந்து நம்ம வேர் செடி தான். வேர் செடிங்கிறது நம்ம சாப்பிட்டு போட்ட கொட்டை தான். மேலே உள்ள தாய் செடி தான் நம்ம என்ன குணங்களோட கொண்டு வந்திருக்கோமோ அதை தான் நம்ம ஒட்டு கட்டிருப்போம். அதனால மேலுள்ள பாகம் துளிர்த்து வர்றதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த துளிர்த்து வர்றதும் நம்ம ஒட்டு கட்டினது சரியா இருக்கா, இல்லை தலைகீழாக கட்டியிருக்கக்கூடாது. தலைகீழாக கட்டியிருந்தாலும் துளிர்த்து வராது. நம்ம சரியாக ஒட்டு கட்டல அப்படின்னாலுமே மேலே துளிர்த்து வரவே வராது, கீழே மட்டும்தான் துளிர்த்து வரும். கீழே துளிர்த்து வர்றது நம்மளுக்கு தேவையில்லாத பாகம், அதை எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு ரெண்டரை மாதம் கழித்து நம்ம ஒட்டு கட்டினது சரியாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஹாஃப் ஒரு ஸ்லாண்டிங் கட் மட்டும், ஒரே ஒரு கட்டு ஒரு சைடில் ஒட்டு கட்டினதுக்கு கீழே பாகத்தில் ஒரு அரை ஒரு அரை அரை கட் மட்டும் விடுவோம். ஒரு ரெண்டரை மாதத்தில் விட்டு அந்த செடி வந்து காயில், ஒட்டு கட்டின செடி காயில் அப்படின்னு தெரிஞ்சால் இன்னொரு இருபது நாள் கழித்து அதர் ஹாஃப் சைடு ஆப்போசிட் சைடில் இன்னொரு கட் கொடுப்போம். ரெண்டு கட்டு கொடுத்துமே செடி காயில் அப்படின்னா நம்ம ஒட்டு கட்டின செடி வந்து நல்லபடியாக ஒட்டு கட்டியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு மூணு மாதத்தில் அந்த இண்டிவிஜுவல் செடியை தனி செடியாக எடுத்து அதை வந்து நம்ம நர்சரியில் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடினப்படுத்திட்டு நம்ம சேல்ஸை கொடுத்தரலாம். ஆ இப்போ நம்ம வந்து தொட்டியில் இருக்கிற செடி வந்து இது வேர் செடி அப்படிம்போம். அதாவது நம்ம சாப்பிட்டு போட்ட கொட்டையை ஒரு தொட்டியில் நம்ம மண் மாதிரியெல்லாம் எடுத்து, அதாவது செம்மண் மணல் குப்பை இது வந்து ரெண்டு two is to one is to one ரேஷியோவில் ஃபில்லப் பண்ணி அதில் வந்து நம்ம சாப்பிட்டு போட்ட கொட்டையை போட்டு உருவாக்கின செடி தான் இப்போ நம்ம தொட்டியில் இருக்க செடி. இதை தான் நம்ம வேர் செடின்னு சொல்லுவோம். இந்த வேர் செடி வந்து ஒட்டு கட்டுற ஸ்டேஜுக்கு எப்போ ரெடி ஆகும், நம்ம தயாராகுது அப்படின்னா அது வந்து ஒரு பென்சில் திக்னஸ் வரணும். அந்த பென்சில் திக்னஸ் வர்றதுக்கு முதல்ல நம்ம வே ஒட்டு கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அந்த இலைகள்லாம் உரி விட்டுருக்கோம். அந்த கிளை வந்து இலையெல்லாம் உரி விட்டதுக்கு காரணம் அதில் வந்து பூ மொட்டுக்கள் உருவாகணும். அந்த பூ மொட்டுக்கள் உருவாகிற நேரத்தில் தான் நம்ம ஒட்டு கட்ட முடியும். அதுக்காக இலைகள் உருவாக்கி இருக்குது. அந்த பூ மொட்டு காமிச்சிருங்க. பூ மொட்டு, ஆ இது வந்து பூ மொட்டுக்கள். இதை தான் வந்து நம்ம தாய் செடியிலிருந்து எடுத்திருக்கிறது. அதுவும் பென்சில் திக்னஸ் இருக்கணும், வேர் செடியும் பென்சில் திக்னஸ் இருக்கணும், இதுவும் பென்சில் திக்னஸ் இருக்கணும். இது ரெண்டும் தான் போட்டு கட்டுவோம். ஒரு ஸ்லாண்டிங் கட் கொடுத்து ஒட்டு கட்டுவோம். வேர் செடியில் எந்த அளவுக்கு கட் கொடுக்குறோமோ கட் பண்ணுங்க. மேலே உள்ள பாகத்தை கட் பண்ணிடுவோம்.
வேர் செடியில் எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு கட் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு தாய் செடியிலையும் கட் கொடுத்து ரெண்டையும் இணைச்சி கட்டுவோம். ரெண்டுலேயும் தாய் செடியிலையும் வேர் செடியிலையும் ரெண்டுலேயும் இந்த பட்டைகளை எடுத்துட்டு அதை வந்து நம்ம கட்டிட்டு மேலுள்ள பாகத்தை கட் பண்ணி விட்டுட்டு ஒரு கவர் மட்டும் போட்டு விட்டுருவோம். ஏன்னா அந்த ஈரப்பதம் செடிக்கு வேணும், கட்டின பாகம் வந்து காஞ்சி போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக. இது வந்து நம்ம த துளிர்த்துருச்சா நம்மளுக்கு அது சர்வைவ் ஆயிடுச்சு, நம்ம பண்ணதை ஒட்டு கட்டினது சரியாக கட்டியிருக்கோமா, சக்ஸஸ் ஆயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டரை மாதம் கழித்து ஒட்டு கட்டின பாகத்துக்கு கீழே ஒரு ஒரு ஸ்லாண்டிங் கட், ஒரே ஒரு ஹாஃப் கட் மட்டும் கொடுப்போம். அதை இன்னொரு இதில் காமிக்கிறேன். ஹாஃப் கட் மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு இன்னொரு இருபது நாள் கழித்து அதர் ஆப்போசிட் சைடில் ஒரு ஹாஃப் கட் கொடுப்போம். ரெண்டு இடத்துலையுமே அது காயலை அப்படின்னா நம்ம ஒட்டு கட்டினது சரியாக கட்டியிருக்கோம், செடியும் உயிர் பிடிச்சிருச்சு, நம்ம அடுத்தது நம்ம எடுத்து நர்சரியில் வச்சுட்டு கடினப்படுத்திட்டு நம்ம சேல்ஸ் கொடுப்போம். இதுதான் ஒட்டு கட்டுற முறை. ஒட்டு கட்டுறது முறைக்கு மெயினாக முக்கிய காரணம் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக மகசூல் பார்க்கணும். ஏன்னா நம்ம விதை மூலம் போட்டு பத்து வருஷம் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் பழைய காலத்தில். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. மூணு வருஷம் நாலு வருஷத்தில் மகசூல் எதிர்பார்க்கலாம். இன்னொன்று என்னென்ன வகைகள் வேணுமோ தாராளமாக ஒட்டு கட்டலாம். ஒட்டு கட்டுறதுலையுமே ஒரே ரகத்திலேயே ஒவ்வொரு கிளையிலையுமே பல ரகங்களை நம்ம ஒட்டு கட்டலாம். அந்த மாதிரியும் நம்ம தாராளமாக பண்ணலாம். ஒரே ரகத்தை தான் ஒட்டு கட்டணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பெங்களூரா இருக்குன்னா நீலமாக போடலாம், செந்தூரா போடலாம், ஹிமாயுதன் போடலாம், அல்ஃபோன்ஸா போடலாம். எல்லா ரகங்களையுமே ஒரே மரத்துலேயும் நம்ம ஒட்டு கட்ட முடியும். அந்த வகையில் ஒட்டு கட்டுற தொழில்நுட்பம் வந்து ரொம்ப மேன்மேலும் வளர்ந்துருக்கு. இன்னொன்று நம்மளுக்கு எல்லா வகையான ஒரு மாம்பழ வகைகளும் அத்தனையுமே நம்மளுக்கு மார்க்கெட்டில் அப்படி கிடைக்கிறதுங்கிறது நம்ம ஒரே செடியிலேயே நம்ம உருவாக்க முடியும். இது வந்து ஒட்டுக்கட்டுதல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ யாரும் விதை போட்டு அப்படியெல்லாம் போகிறதில்ல. விதை போட்டு போடுறப்ப நம்மளுக்கு அந்த யூனிஃபார்மிட்டியும் கிடைக்காது. பட் இதில் வந்து நம்ம எதிர்பார்க்குற குணங்களோட சீக்கிரமான ஏர்லியராக மகசூல் கிடைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஒட்டுக்கட்டுதல் முறை தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம வந்து ஒரு வகை ஒரு ரகத்தை மட்டும் ஒட்டுக்கட்டினதை பார்த்தோம். ஒரே மரத்தில் நம்ம பல வகைகள், இப்போ நம்ம மார்க்கெட்டெல்லாம் போனோம்னா ஒரு கடையில் அத்தனை வெரைட்டிஸும் வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம விவசாயிகள் வந்து அவங்க மரத்துலேயே உருவாக்க முடியும். நம்ம ஒரு ஒட்டுக்கட்டுற செடியை எடுத்துட்டு நம்மளுக்கு ஒட்டுக்கட்டுற பருவத்தில் இருக்குதுன்னா அந்த கிளைகளை எல்லா கிளைகளையுமே ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இலைகளை உருவி விட்டுட்டு பூ மொட்டுக்கள் வந்தோன்னா ஒவ்வொரு கிளையும் தேர்ந்தெடுத்து அதுக்குரிய வேர்ச்செடி எடுத்துகிட்டு வந்துட்டு, வேர்ச்செடி எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒட்டுக்கட்டுற ரகம் ஒன்று அல்ஃபோன்ஸாவாக இருக்கலாம், பங்கனப்பள்ளியாக இருக்கலாம், நீளமாக இருக்கலாம், இல்லை பெங்களூராக இருக்கலாம், இல்லை ஹிமாயுதனாக இருக்கலாம், இல்லை மல்கோவா இருக்கலாம். எந்த ரகங்கள் உங்களுக்கு வேணுமோ ஒவ்வொரு கிளையாக தேர்ந்தெடுத்து அதில் மட்டும் ஒரு ஸ்லாண்டிங் கட் எவ்வளோ நீங்கள் வேர்ச்செடியில் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தாய் செடியில கொடுத்து ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொரு ரகங்களை ஒட்டு கட்டிட்டு அதே மாதிரி ரெண்டரை மாதம் கழித்து ஒவ்வொன்றிலையுமே கட் கொடுத்துட்டு ஒரு இருபது நாள் கழிச்சு ஒரு மூணு மாதத்தில் வந்து நம்மளுக்கு செடி நல்லா உயிர் பிடிச்சிருச்சுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒவ்வொரு ரகத்துலேயுமே ஒவ்வொரு கிளையிலிருந்துமே ஒவ்வொரு ரகங்கள் உருவாக்க முடியும். இது வந்து நம்ம ஒட்டுக்கட்டுற முறையில் மட்டும்தான் உருவாக்க முடியும். இன்னொன்று மொட்டு கட்டுறதுலையும் பண்ணலாம், பதியம். ஆனால் மாலை வந்து முக்கியமாக ஒட்டுக்கட்டுதல் தான் முக்கியமான பிரபலமான முறை. ஏன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக மகசூல் பார்க்கணும், இன்னொன்று எதிர்பார்க்கிற குணங்கள் வேணும். ஒரே மரத்தில் அத்தனை ரகங்கள் கிடைக்கிறது வந்து கஷ்டம்தான். விதை மூலம் நம்ம அப்படி கொண்டு வர முடியாது. ஆனால் ஒட்டுக்கட்டுற முறையில் கொண்டு வரலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஐ GEETHALAKSHMI அவர்களை பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு எட்டு நான்கு இரண்டு ஒன்று ஒன்பது ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.